நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னா, பிரபஞ்சம் என்பது இரு கூறுகளாக வசதிக்காக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று தான். ஒன்று இயங்கும் நிலை, இயங்கும் நிலைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆதார நிலை, இயக்கமற்ற நிலை. அதற்கு உதாரணம் என்னவென்றால் கடலும் அலையும் போல. அலை என்பது கடலுடைய இயங்கும் நிலை, கடல் என்பது அலையினுடைய இயக்கமற்ற நிலை. இவ்வாறாக தான் இந்த பிரபஞ்சம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது. தோற்றப்பொருட்கள் அனைத்தும் அலை போலவும் தோற்றத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நிலை என்பது பிரம்ம நிலை, சூன்ய நிலை, ஏதுமற்ற தன்மை, பாழ்நிலை, சுத்தவெளி போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அது கடல் போலது. ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு உயிரினங்களும் தோற்றப் பொருட்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து இயங்கக்கூடியது. இல்லாவிட்டால் இப்படி வைத்து கொண்டால், அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு இயற்கை விதி இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ண போகிறது மாதிரி வந்து தான் மற்றவங்களோட உயர்ந்தவன் போலவும், மற்றவர்களெல்லாம் ஒன்றும் தெரியாதவர்கள் என்பது போலவும், அதே போல் தான் மிகப்பெரிய அறிவாளி, அழகாக இருக்கிறவங்க, இல்லை அதிகாரத்தில் இருப்பதால் என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு தான் ஒரு தனிப்பட்ட ஒரு விடுபட்ட பிரபஞ்ச இயக்கத்திலிருந்து விடுபட்ட ஒரு இயக்கமாக கருதி கொண்டிருக்கிறான். அப்படி அல்ல. ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொன்றும் சார்ந்து இயங்கக்கூடியது தான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தோற்றப் பொருட்களை ஒரு 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அணுக்களால் இயங்கக்கூடிய அனிமேட்டுன்னு சொல்லக்கூடிய கோள்கள், நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள். அது அதுக்கும் கான்ஷியஸ்னஸ் இருக்குது, அதுவும் கான்ஷியஸ்னஸ் தான். அதுக்கப்புறம் வரக்கூடிய தாவர இனங்கள் முதல் மனிதன் வரை இருக்கக்கூடிய உயிரினங்கள், அது உணரக்கூடியது. அதுக்கப்புறம் கான்ஷியஸ் பீயிங் சொல்லக்கூடிய தன்னை உணர்ந்த மனிதர்கள். இதில் இருக்கிற ஒரு குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை உணர்ந்த மனிதர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்தவர்கள். அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே நேரத்தில் எதுவும் தெரிய வேண்டியது இல்லை அப்படின்றத தெரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ மனிதன் மட்டும்தான் தன்னைத்தானே குறை சொல்லிக்கிறது. வேறு எந்த உயிரினமும் நான் இப்படி இருக்கிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு செடி நான் அழகாக இல்லை, ஒரு மலர் நான் அந்த மலரை போகிற இல்லை, ஒரு உயிரினம் நான் பறக்க முடியல, ஒரு பறக்கக்கூடிய உயிரினம் நான் நீந்த முடியலன்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் மனிதன் தன்னைத்தானே குறைத்து குறைத்து மதிப்பிட்டு தனக்கு ஏதோ ஒரு பெரிய அநீதி நிகழ்த்தப்பட்டதாக நினைத்து கொண்டு, அதே மாதிரி தன்னைத்தானே நொந்து கொண்டு, தன் மீது மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்வு வைத்து கொண்டு தன்னைத்தானே ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஸ் ஸ்டேட்டில் வச்சுருக்கிறான். அதுக்கு முதல்ல ஒரு விஷயம், அதை களைய வேண்டுமென்றால் நாம் வந்து இந்த பிரபஞ்சத்தை உற்று நோக்கி உயிரினங்களில் இருக்கிற விஷயங்கள், கால சக்கரங்கள், கால நிலைகள், மாற்றங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து முதல்ல ஒரு விஷயம் செஞ்சோன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நமக்குள்ளே நிகழ்வதை பார்ப்போம். என்ன அப்படின்னா, என்னை நான் மன்னித்து விடுகிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். என்ன ஏன் அப்படின்னா, சின்ன வயசு முதல் நமக்கு என்னன்னா, என் உடம்பு இந்த மாதிரி இல்லை, கருப்பாக இருந்தால் வெள்ளையாக இல்லைன்னு நினைக்கிறது, வெள்ளையாக இருந்தால் கருப்பாக இல்லைன்னு நினைக்கிறது, குள்ளமாக இருந்தால் ஹைட்டாக இல்லைன்னு நினைக்கிறது, ஹைட்டாக இருந்தால் குள்ளமாக இருக்குன்னு நினைக்கிறது போன்ற விஷயங்கள் எனக்கு இந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி இல்லைன்னு என்னை நானே உலகத்தில் என்னை விட வேறு யாரும் என்னை வருத்தி இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா, கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த ஆன்மா எப்பயுமே அசெண்டிங், அதாவது மேல் நோக்கி போகிறதா முயற்சி பண்ணுது. ஆனால் எண்ணங்கள் ஆனது அதை கீழே தள்ளி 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 அதை வந்து ஒரு மாதிரி ஒரு செயல்பாடுகளை வச்சுருக்கு. இப்போ ஒரு விஷயம் நாம் பார்க்குறோன்னா, நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கணக்கிட்டு பாருங்கள், எத்தனை தடவை என் வயிறை நான் குறை சொல்லியிருப்பேன், கண்களை குறை சொல்லியிருப்பேன், இல்லாட்டி என்னோடய வாழ்க்கை முறையை குறை சொல்லியிருப்பேன், என்னோடய எல்லாவற்றையும் இருக்கிற விஷயத்தை குறை சொல்லியிருப்பேன்னு பார்த்து அதை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய மிக முக்கியமான கடமை. ஒவ்வொன்றாக வாழ்க்கையினுடைய அனுபவத்தை, கடந்த கால அனுபவத்தை பார்த்து அந்தந்த நிலையில் நம்ம அறிவை செலுத்தி பழைய நிலைக்கு போய் உங்களை நீங்களே மன்னித்து விடுங்கள். Forgive yourself. ஏன் அப்படின்னா, முதல்ல இந்த இடத்துல இருக்கிற ஒரு மனப்பான்மை தான் நம்ம பிரபஞ்சத்தினுடைய இது இருந்து நம்மை வெகு தூரம் தள்ளி வச்சிருக்கு. அப்போ அந்த நிலையில் வந்து நாம் மிகவும் நுட்பமாக ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடந்த காலங்களில் நாம் செய்த விஷயத்தை ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து நம்மை பற்றி தகவல்களை தவறாக பதிவிடும்போது பிரபஞ்சத்தில் நம்மை பற்றிய தகவல்களை தவறாக பதிவு வைத்து இருக்கிறோம். அந்த தவறான பதிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைக்கும் பொழுது நம்முடைய உடல்நிலை, மனநிலை, பொருளாதார நிலை, ஆன்மீக நிலை எல்லாவற்றிலும் மாற்றத்தை உணர்வதை நம்ம பார்ப்போம். அப்போ நம்ம பார்க்கும்போது முதல்ல நீங்கள் உங்களை மன்னிங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும், என்னவாறு ஆறாக இருந்தாலும், எந்த மாதிரி தப்பு செய்திருந்தாலும் முதல்ல உங்களை அன்பு கண் கொண்டு பார்த்து அதை மாற்றி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏதும் பெரிதானது அல்ல, எதுவும் சிறிதானது அல்லன்றதை புரிந்து கொண்டு உங்களை நீங்களே நீங்கள் ஒரு மாற்றத்துக்கான ஒரு விஷயமாக பார்த்து முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்பது உங்களை மன்னித்து விடுவது. ஏன்னா நம்ம அவ்வளோ வந்து நம்மை பற்றிய அனுமானங்கள், அபிப்பிராயங்கள் எல்லாம் தவறாக வைத்திருக்கிறோம். நாம் பிரபஞ்சத்தின் பிள்ளைகள். பிரபஞ்சம் மிகுந்த அன்போடும் கருணையோடும் நம்ம இந்த உலகத்துக்கு திரும்பவும் அனுப்பியிருக்கிறது. அந்த வேலையை செய்வதற்கு தான் வந்திருக்கோம். அப்போ முதல்ல நீங்கள் உங்களை பார்த்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் மன்னிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஒத்த அதிர்வு இந்த பிரபஞ்சத்தை நோக்கி நாம் செயல்படுவதை உணர முடியும். அதன் பிறகு நன்றி பாராட்டுங்கள். அதாவது இந்த உடல் கிடைத்ததற்கும், இந்த வாழ்க்கை கிடைத்ததற்கும், உணவு கிடைத்ததற்கும் அதற்காக நன்றி பாராட்டும் போது மிகப்பெரிய மாற்றத்தை இது உருவாக்கும். ஆகையால் மன்னித்து விடுதல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு செயல்பாடாக இருக்கிறது. மற்றவர்களை மன்னித்தல் என்பது அடுத்த கட்டம்தான். உங்களை நீங்களே மன்னித்து உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எந்த விதத்திலும் நீங்கள் குற்ற உணர்வு ஆகாமல், குற்ற உணர்வுக்கு ஆட்படாமல் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதில் மன்னித்தல் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு சப்ளிமேஷன், அதாவது உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு சாத்தியக்கூறை ஏற்படுத்தும். அதில் உட்காந்து நோட்டு போடுங்க, எழுதுங்க, எழுதி இதெல்லாம் நான் தப்பாக நினச்சிருக்கேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் கண்ணை முன்னாடி எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அந்த பேப்பரில் இருக்கிறத எடுத்து கொளுத்தி போட்டுருங்க. உட்காருங்க, உட்காந்து எழுதுங்க. இது இதெல்லாம் நான் வந்து என்னை பற்றி தவறான ஒப்பீனியன் வச்சுருக்கேன், எதுக்கெல்லாம் என்னை நானே நொந்துக்கிட்டேன் அப்படின்றது, என்னை நானே வெறுத்து கொண்டேன், என்னை நானே வந்து தண்டித்து கொண்டேன், இதெல்லாம் பார்த்து எழுதி அதை வந்து சப்ளிமேட் பண்ணி அதை வந்து மாற்றி அமைத்து திரும்பவும் ஒரு விஷயத்தை எழுதி அடித்து விட்டு எல்லாத்தையும் அடித்து விட்டுருங்க. அடிச்சுட்டு திருப்பி போட்டு ஒரு பேப்பரில் போட்டு கொளுத்திட்டு கை கால் எழும்பிட்டு சும்மா உட்காந்து பாருங்கள். மனதில் மிகப்பெரிய ஒரு அமைதியும் ஆழ்ந்த ஒரு புரிதலும் ஏற்படும். முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒரு சிறிய புல்லோ ஒரு மிகப்பெரிய விலங்கினமோ எதுவுமே தன்னை தானே குறைத்து மதிப்பிட்டதில்லை. அது தன்னில் தானாக இருக்கிறது. நம்மில் நாம் இருக்க, நம்மோடு நாம் இருக்க இந்த செயல்பாடு, இந்த மன்னித்தல் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நன்றி.